தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக கூட்டணி கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த சலசலப்பு என்ன, எதன் அடிப்படையில ஒரு சலசலப்பு, ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம பார்க்க போகிறோம். முதல்ல திமுக கூட்டணியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, திமுக மேல ஒரு மார்க் இருக்கு, ஒரு பிளாக் மார்க். அந்த பிளாக் மார்க் என்னன்னா, கூட்டணி இல்லாம திமுக ஒருபோதும் தேர்தலை சந்திக்காது. கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திக்க வேண்டும். கூட்டணி இல்லாம தேர்தலை சந்திக்கிறதுக்கு திமுக பயப்படுறாங்க, திமுக ஒரு கோழை அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கூட்டணி இல்லைன்னா திமுக எல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா, திமுக ஜெயிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதை வந்து மாற்ற முடியுமா? இதை மாற்றணும் அப்படின்னு ஸ்டாலின் நினைச்சிட்டு இருக்காராம். திமுக தலைமை ஸ்டாலின் அவர்கள் அவர் குடும்பத்துல தற்பொழுது ஆலோசனை பண்ணிட்டு இருக்கார். இது வந்து உண்மையான ஒரு அரசியல் கட்சியா இருந்தா கட்சி தொண்டர்கள், கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை பண்ணுவாங்க. இது வந்து ஒரு குடும்ப கட்சி, அதனால தன்னுடைய குடும்பத்தினரோடு ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டு இருக்கிறார். அதுல அவருடைய குடும்பத்தினர் சபரீசன், உதயநிதி, அப்புறம் ஸ்டாலின் அவர்களோட பொண்ணு, உதயநிதியோட மனைவி, அப்புறம் ஸ்டாலினையே ஆட்டி வைக்கிற நம்ம துர்கா அம்மா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கிறாங்களாம். அந்த முடிவை கேட்டு இந்த திமுகவோட கூட்டணி கட்சிகள் தற்பொழுது அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். அப்படி என்ன முடிவை ஸ்டாலின் குடும்பம் எடுத்துச்சு, அதையும் நாம பார்க்கத்தான் போறோம். இப்போ திமுக கூட்டணி இல்லாமல் தேர்தலில் நிற்காது அப்படிங்கிற ஒரு பிளாக் மார்க் இருக்கு இல்லையா, அந்த பிளாக் மார்க்கை உடைக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு திமுக வந்திருக்கிறாங்க. என்னதான் நடந்தது? திமுக வந்து கூட்டணி இல்லாம நம்மளால தேர்தலில் போட்டி போட முடியுமா அப்படின்னு தற்பொழுது ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது எதனால வந்தது, இந்த முடிவு ஏன் எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக வந்து எப்பொழுதுமே ஒரு ரகசிய உளவுத்துறை வச்சிருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அந்த கட்சி நிர்வாகிகள், மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய, ஒன்றிய அளவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், இவங்கெல்லாம் வந்து யார் யாரு என்னெல்லாம் பேசிக்கிறாங்க, என்னென்ன மாவட்டத்துல நம்ம கட்சியை பத்தி நிர்வாகிகள் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஒரு ஒரு கட்சியும் வந்து உளவுத்துறையெல்லாம் வச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில திமுகவோட அந்த ரகசிய உளவுத்துறை டீமும் வந்து, எப்ப நம்ம அடிமட்ட நிர்வாகிகள்லாம் என்ன பேசிக்கிறாங்க, நம்ம மாவட்டம், வட்டம் இதெல்லாம் என்ன பேசுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக மேல இந்த கூட்டணி இல்லாம தேர்தலில் நிக்க மாட்டாங்கிற ஒரு பிளாக் மார்க் இருக்கு, அதை உடை தெரிந்து திமுக தனியா நின்னா என்ன, இந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஒரு ஒரு மாவட்டத்திலையும் அதிகாரம் பண்றாங்க, நாங்க இல்லைன்னா நீங்க ஜெயிச்சிருக்க முடியாது அப்படின்னு மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட கொஞ்சம் திமிராவே நடந்துக்கிறாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி, அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, வைகோவோட கட்சி, இன்னும் நிறைய குட்டி குட்டி கட்சி எல்லாம் இருக்கு இல்லையா திமுகவோட கூட்டணி கட்சிகள். இவங்கெல்லாம் வந்து அந்தந்த ஏரியாவில் இந்த மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட நாங்க இல்லைன்னா நீலாம் எம்எல்ஏ ஆயிருப்பியா, எங்க ஓட்டு இல்லைன்னா நீ எம்எல்ஏ ஆயிருப்பியா, எங்க கூட்டணி இல்லைன்னா நீ ஜெயிச்சிருப்பியா அப்படிங்கிற மாதிரி இந்த திமுகவோட மாவட்டம் வட்ட நிர்வாகிகள் கிட்ட அடிக்கடி வம்பு இழுக்கிறதும் அவங்களுக்குள்ள பிரச்சனை வர்றதும். இதுல காங்கிரஸும் உண்டு. காங்கிரஸும் வந்து சவால் விடுறாங்க, நாங்க இல்லைன்னா திமுக ஜெயிச்சிருக்குமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, அப்புறம் கம்யூனிஸ்ட்ல ரெண்டு இருக்குது, இந்திய கம்யூனிஸ்ட் ஒண்ணு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒண்ணு. அதற்கு பிறகு இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், இப்படி பல குட்டி குட்டி கட்சிகள். இவங்க எல்லாருமே வந்து நாங்க இல்லைன்னா நீங்க இல்ல அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். இது வந்து ஸ்டாலின் காதுகளுக்கு போயிருக்கு. ஸ்டாலின், உதயநிதி, சபரீசன் இவங்களோட காதுகளுக்கு போயிருக்கு. உடனடியாக இது தொடர்பாக ஆலோசனையில ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான தகவலும் சென்றிருக்கிறது. நம்ம இல்லைன்னா திமுக ஆட்சியை பிடிச்சிருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன நடந்தது? அப்ப வந்து மைனாரிட்டி திமுகன்னு ஜெயலலிதா கிண்டல் பண்ணாங்க. நம்முடைய தயவுல தானே வந்து அன்னைக்கு திமுக ஆட்சி பண்ணாங்க. இன்னைக்கும் வந்து திமுக கிட்டத்தட்ட மைனாரிட்டியை நெருங்கி கொண்டிருக்கிறது. நம்ம இல்லைன்னா திமுக பல தொகுதிகள்ல தோத்திருக்கும். அதனால வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாம எல்லாரும் ஆட்சியில பங்கு கேட்கணும் அப்படின்னு திமுகவோட கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து முடிவெடுத்திருக்கிறாங்களாம். இவங்க வந்து ஒரு ரகசிய மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. யாரு? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், vck, அப்புறம் இன்னும் சில திமுகவோட கூட்டணி கட்சிகள். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியும் நம்ம தயவுல தான் திமுக ஜெயிக்க போகுது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுக கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சியில் பங்கு கேட்கணும், நம்மளும் வந்து ஆட்சியில பங்கு கேட்கணும். அது மட்டும் இல்லாம அமைச்சரவையில நமக்கு இடம் வேணும். நம்ம அத்தனை கட்சிகளுக்கும் நம்ம கட்சி சார்பா அமைச்சரவையில ஒருத்தர் அமைச்சரா வரணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்களாம். இப்ப ஆந்திராவுல பவன் கல்யாணம் வந்து துணை முதலமைச்சரா போட்டாங்க இல்லையா, அதற்கு பிறகுதான் இந்த கூட்டணி கட்சிகள் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்களாம். ஆந்திராவுல வந்து சந்திரபாபு நாயுடுவோட கூட்டணியில பவன் கல்யாண் இருக்காரு, அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி வெற்றி பெற்றால் நம்மள எந்த கட்சி அதிக பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்களோ, அதிக இடம் பிடிச்சிருக்காங்களோ, நம்ம கூட்டணி கட்சிகள்ல யார் பெரிய கட்சியோ அவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தவங்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும், அதுவும் ரெண்டு அல்லது மூன்று துணை முதலமைச்சர்களாவது இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்களாம். அதுவும் காங்கிரஸ் தான் வந்து முக்கியமா நமக்கு துணை முதலமைச்சர் பதவி வேணும் அப்படின்னு திமுக கிட்ட கேட்கறதா இருக்காங்களாம். அதே போல விடுதலை சிறுத்தையும் வந்து நம்ம நம்ம பங்குக்கு நம்மளும் கேட்போம் அப்படின்னு அமைச்சரவையில் இடம் கேட்பதற்கு விடுதலை சிறுத்தையும் தயாராக இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகள் இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்கு, சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அமைச்சரவையில இடம் வேணும், கூட்டு ஆட்சியில வந்து கூட்டணியில இடம் வேணும், துணை முதலமைச்சர் பதவி வேணும், இப்படியெல்லாம் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து கொண்டு இந்த கூட்டணி கட்சிகள் தற்பொழுது காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றன. இந்த விஷயம் எல்லாமே திமுகவோட காதுகளுக்கு, திமுக தலைமையின் காதுகளுக்கு சென்று விட்டது. இதனால இந்த திமுக குடும்பம் என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடலாம் என்ற ஒரு ஆப்ஷனையும் வச்சிருக்காங்களாம். இந்த கூட்டணி கட்சிகள் நாம சொல்றதை கேட்டா கூட்டணியில வச்சுப்போம், இல்லைன்னா இந்த கூட்டணி கட்சிகளெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு நாம தனித்து நிற்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு இன்னொரு சர்வேயும் எடுத்திருக்காங்க தமிழ்நாடு முழுக்க. அந்த எலெக்ஷன் எலெக்ஷன் நடந்தது இல்லையா, இந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. அந்த சர்வேயின் படி திமுக கட்சிக்காரங்க தான் அதிகமா வேலை செய்யறாங்க. இப்போ கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் இருக்கு, vck இருக்கு, மதிமுக இருக்குது, கம்யூனிஸ்ட் ரெண்டு கட்சி இருக்குதுன்னு ஏகப்பட்ட கட்சி இருக்கு. ஆனா எலெக்ஷன் வந்துட்டா திமுக நிர்வாகிகள் தான் அதிகமாக வேலை செய்கிறார்கள். அடிமட்டத்துல இறங்கி வேலை செய்யறது, அதிகமா பணம் செலவு பண்றது, இது எல்லாமே வந்து திமுக கட்சிக்காரங்க தான். இப்போ ஒரு தொகுதியில வந்து கம்யூனிஸ்டே ஜெயிச்சாலும் மதிமுக ஜெயிச்சாலும் அல்லது vck ஜெயிச்சாலும் அந்த இடத்துல திமுக கட்சிக்காரன் தான் பணம் அதிகமா செலவு பண்றான், திமுக கட்சிக்காரன் தான் அதிகமா களத்துல இறங்கி வேலை செய்யறான். இந்த விஷயமும் ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பங்களின் காதுகளுக்கு சென்றிருக்கிறது, அந்த ரகசிய சர்வேயும். அப்ப இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இவங்க கூட்டணி வந்து இவங்களே ஜெயிச்சாலும் அங்க அடிமட்டத்துல வேலை செய்யறது நம்ம கட்சிக்காரனா இருக்கான், திமுக காரனா இருக்கான். அதனால திமுக வேலை செய்ததால் தான் திமுக கூட்டணி வெற்றி பெறுகிறது என்ற ஒரு நம்பிக்கை தற்பொழுது ஸ்டாலின் இந்த குடும்பத்துக்கும் வந்திருக்கான். அதனால இவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாம தனித்து போட்டியிடுவோம், கூட்டணி கட்சிகள் நம்ம பேச்சை கேட்டா நம்ம கூட வச்சுப்போம், இல்லைன்னா துரத்தி விட்டுருவோம், அவங்க யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுக்கிட்டோம். நம்முடைய கட்சி நிர்வாகிகள், அடிமட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள்ல இருந்து மேல இருக்க நிர்வாகிகள் வரைக்கும் எல்லோருமே ரொம்ப தீவிரமா வேலை செய்யக்கூடிய ஆட்கள். அதனால நம்ம நிர்வாகிகளை நாம் நம்பி நாம தைரியமா தனித்து நிற்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு தற்பொழுது திமுக குடும்பம் வந்திருக்கிறது. ஆட்சியில பங்கு கேட்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், இன்னொரு பக்கம் உதயநிதி உதயநிதி வெர்சஸ் கனிமொழி, இவங்க பிரச்சனை ஒரு பக்கம். ஸ்டாலின் வந்து கூடிய விரைவில் வெளிநாடு செல்ல போகிறார். வெளிநாடு சென்று விட்டால் உதயநிதியை துணை முதலமைச்சராக உட்கார வைப்பாரு, அப்படி இல்லைன்னா பொறுப்பு முதல்வராக துணை உதயநிதியை உட்கார வைப்பாரு. அப்படி உட்கார வச்சாருன்னா உதயநிதிக்கு எதிராக பல்வேறு பிரச்சனைகள் திமுக கட்சிக்குள்ள எழும். இது ஒரு பக்கம் இருக்கு. கூட்டணி கட்சிகள் சமயம் பார்த்து சமயம் வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். சமயம் பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்ப சமயம் வரும், நம்ம திமுகவிற்கு எதிராக பல்வேறு வேலைகளை செய்யலாம், நம்ம எப்படி ஆட்சியில பங்கு கேட்கலாம், நம்ம எப்படி அமைச்சரவையில பங்கு கேட்கலாம் அப்படின்லாம் வந்து முடிவெடுத்திருக்காங்க. இப்போ ரீசெண்டா அமைச்சரவையில் மாற்றம்லாம் நடந்தது இல்லையா? இப்ப இந்த அமைச்சரவை மாற்றம் எல்லாம் இதற்கு முன்னால நடந்தது அமைச்சரவை மாற்றம், அதுலயுமே வந்து கூட்டணி கட்சிகள் அப்பவே நம்ம கட்சிக்கு வந்து அமைச்சரவையில இடம் கேட்கலாமா? இப்ப வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நாயுடு, அப்புறம் வந்து இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார், இவங்க வந்து பிஜேபி கூட்டணியில இருக்கிறதுனால அமைச்சரவையில ஒரு நல்ல இடம் வந்து நல்ல இடம் கேட்டிருக்காங்க, அதாவது நல்ல டிபார்ட்மெண்ட் கேட்டிருக்கிறாங்க, மன்னிக்கணும். ஸோ நல்ல துறையை கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க தமிழகத்திலும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் நாம அமைச்சரவையில நல்ல துறையை கேட்டு வாங்குவோம். அமைச்சரவைன்னு எடுத்துக்கிட்டா திமுக காரங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. நம்ம கட்சி ஆளுங்களை வந்து எம்பி சீட்ல எம்பி எலெக்ஷன்ல நிக்க வச்சு எம்பி ஆக்கி வேணா அமுச்சு விடுறாங்களே தவிர தமிழக அமைச்சரவையில் நம்ம கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களை மந்திரியாக பார்க்க முடியவில்லை அப்படின்னு வேதனைப்படுறாங்களாம். அது மட்டும் இல்லாம ஆட்சியிலேயே பங்கு வேணும், இவங்க வந்து ஒரு ரெண்டரை வருஷம் இருந்தா போதும், மீதி ரெண்டரை வருஷம் கூட்டணி கட்சிகள் நம்ம ஆளுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு திமுகவோட கூட்டணி கட்சிகள் வந்துட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமை தற்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் ஒரு நிலவரம். இந்த நிலவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எப்படி எதிரொலிக்க போகிறது? திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வெற்றி பெறாது, திமுகவிற்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, ஏகப்பட்ட ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, மக்களை கண்டுக்கிறது இல்லை, இவர்கள் அடித்த கொள்ளை, இதையெல்லாம் மக்கள் மனசுல வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோக்கடிப்பாங்கன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. பத்தாயிரத்து கூட்டணி கட்சிகளோட நெருக்கடி, தனித்து நின்றால் திமுகவால் வெற்றி பெற முடியுமா? இப்படிப்பட்ட பல கேள்விகள் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருடங்களே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியலில் என்ன நடக்கிறது என்று. இந்த பதிவு தொடர் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.